Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கதிரும் செந்திலும் வர்றதுக்கு முன்னாடியே குமரவேல் வந்து கண் விழிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி குடிக்க வைக்கிறாங்க. கொஞ்சம் தெம்பானதும் திரும்பவும் அரசிக்கிட்ட கலாட்டா பண்ணுறாரு குமரவேல். இங்கே பாரு, ஏற்கனவே தேவையில்லாமல் நீ பண்ணி தான் சாக கிடந்த, இப்போ உயிர் பொழைச்சதே பெரிய புண்ணியமாக இருக்குது எங்களுக்கு, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி போயிரு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஈஸியாக உங்களை எல்லாரும் விட்டுடுவேன்னு நினச்சியா? தலையில் அடித்து கொலை முயற்சி பண்ணியிருக்கீங்க, இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா? ஒருவேளை நிஜமாவே நான் செத்து போயிருந்தேன்னா உங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்தோட வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதான் அப்படியெல்லாம் எதுவும் ஆகலைல்ல, இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு ராஜி திட்டுறாங்க. உன்னால தான் எங்கள் எல்லா பிரச்சனையுமே, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, இந்த குடும்பத்திலேருந்து அந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போயிட்டா அது உன் குடும்பம் ஆயிருமா அப்படின்னு சொல்லியும், காலத்துக்கும் அதுதான் டி நம்ம குடும்பத்துக்கே எதிரி குடும்பம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க குமார். இங்கே பாரு, பொம்பளை பிள்ளையா அடி புடின்னு பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன் நல்லாவே இருக்காது, மரியாதையை வெளியே போடா அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஈஸியாக நான் போயிடுவேன்னு நினச்சிங்களா? இங்கே பாருங்க தாலி, இதை அவள் கழுத்தில் கட்டி அவளை என் பொண்டாட்டியாக தான் இங்கேருந்து கூட்டிகிட்டு போவேன், கட்டாய தாலி கட்டி தான் இங்கேருந்து அவளை கூட்டிகிட்டு போகணுன்ற ஒரு அவசியம் வந்துச்சுன்னா அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தாலி கட்டுறதுக்கு போகிறாங்க. ஆனால் எல்லாரும் தடுக்கிறாங்க, எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. அரசியை ஒரு ரூம்குள்ளே வச்சு சாத்திடலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்குள்ளே குமரவேல் வந்து தடுக்கி கீழே விழுறாரு. திரும்பவும் ஏதாவது ஆகிட போகுது அப்படின்னு எல்லாரும் ஓடி வந்து பார்க்கும்போது அரசியை திரும்பவும் கெட்டிப்பாக பிடிச்சிக்கிறாங்க நம்ம குமார். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது ராஜி திரும்பவும் அவசரப்பட்டு குமாரை அடிக்கிறாங்க. அவனை அடிக்காத, தேவையில்லாத பிரச்சனை விலைக்கு வாங்க வேண்டாம் அப்படின்னும் நம்ம கோமதி வந்து அவங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி எல்லாரையும் ஒரு ரூம்குள்ளே அடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள 3 பேரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி கூட்டிகிட்டு போகும்போது கோமதியை பிடிச்சி கீழே தள்ளி அவங்களுக்கு கையில் கால்லெல்லாம் அடிபட்டுறது. ஒரு டேபிள் மேலே விழுந்ததுனால அவங்களால எந்திரிக்கவே முடியல. அதாவது செந்தில் எங்கே வந்துட்டுருக்கான்னு கேளு, கதிரும் செந்திலும் அப்படின்னு சொல்லி நம்ம கோமதி ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களால பக்கம் கூட நகர முடியல. அதே மாதிரி மீனாவையும் ஒரு அடி அடிச்சிடுறாங்க. அவங்க கீழே போய் விழுந்துடுறாங்க. அவங்களாலையும் எந்திரிக்க முடியாத அளவுக்கு ராஜி மட்டும்தான் இருக்காங்க. ராஜியும் அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது இதுக்கு மேலேயும் நீ செத்தாலும் பரவாயில்ல, அதனால நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, உன்னால் இங்கே 4 பேரும் சாகிறதுக்கு பதிலாக, அதுவும் அரசி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பதிலாக நீயே செத்து போடா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி முன்னாடி மண்டையில் நல்ல ஒரு அந்த டேபிள் உடஞ்ச கட்டையில் அடிச்சிடுறாங்க. கண்ணுக்கு நேராக வந்து பிளட்டு ஒழுகுது, அந்த அளவுக்கு வந்து காயம். உடனே வந்து திரும்பவும் மயங்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் திரும்பவும் அழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உயிர் பழிச்சாலும் அதே பிரச்சனையை தான் குமார் பண்ணார். அதனால் கோவத்தில் நம்ம ராஜி வந்து அவங்கள ஓங்கி அடிச்சதில் மயங்கி விழுந்துட்டாங்க. உயிர் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு கூட விரும்பலை, செத்தா சாகட்டும் விடுங்க அப்படின்ற மாதிரியும், இப்படிப்பட்ட ஒருத்தன் இருந்தா என்ன இல்லாட்டினா என்ன அப்படிங்கிற மாதிரி ராஜி வந்து குமாரை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கதவு தட்டுற சத்தம் கேட்குது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செந்திலும் கதிரும் உள்ளே வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்க்குறாங்க. எதுவும் பிளட்டெல்லாம் வரலன்னு சொன்னீங்க, என்ன இது இவ்வளோ ரத்தம் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தூக்கி பார்க்குறாங்க. உயிர் இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் ஏற்கனவே அடித்தப்போ அவன் சாகலை, மீனா அடித்தப்போ மயங்கி தான் விழுந்திருந்தான். அதுக்கப்புறமா அவன் திரும்பவும் ராஜுக்கிட்ட கலாட்டா பண்ணான். அந்த கோபத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் தான் அடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி ராஜியும் சொல்கிறாங்க, கோமதியும் ராஜி தான் அடிச்சான்னு சொல்லிடுறாங்க. நீ ஏம்மா அப்படி விழுந்துட்டு இருக்க, எந்திரிமா அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. எந்திரிக்கவே முடியல. அத்தியை பிடிச்சி இழுத்து தள்ளிட்டான் இவன். அவங்களால எந்திரிக்கவே முடியல. டேபிள் உடஞ்சி அவங்களுக்கு அங்கங்கே குத்திருச்சு. இவன் மீனா அக்காவையும் அடித்து கீழே தள்ளிட்டாங்க, எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு. அந்த கோவத்தில் தான் நான் அடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இதனால ஒரு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, ஒரு உயிர் போகிறதுக்கு நம்ம எல்லாரும் காரணமாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு தூக்குறாங்க. அதுக்குள்ளவே குமார் இறந்துடுறாரு. தண்ணி எடுத்துகிட்டு வந்து குடிக்க வைக்க முயற்சி பண்ணுறாங்க. தண்ணியே இறங்கலை. அதாவது வாயில் ஊற்றும் போது தண்ணி வெளியே தான் வருது, குடிக்கவே இல்லை. அவர் உயிர் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு அவங்க ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. திரும்பவும் அதே மாதிரி நடந்துருச்சு, நம்ம அடிச்சு தான் இந்த மாதிரி தப்பு நடந்துருச்சு, அவசரப்பட வேண்டாம்னு நினச்சோம், திரும்பி இப்படி அடிச்சிட்டியே அப்படின்னு மீனா வந்து ராஜியை திட்டுறாங்க. அப்போ ராஜி இருந்துட்டு, விடுங்கக்கா, நான் என்ன பண்ண முடியும், அத்தையை கீழே பிடிச்சி தள்ளிட்டான், அரசி கழுத்தில் தாலி கட்ட போறேன்னு சொல்லி எவ்வளோ டார்ச்சர் பண்ணான், எவ்வளோ பிரச்சனை பண்ணான், ஒரு ஆம்பளை கூட நம்ம கூட இல்லை, நம்மளால எவ்வளோ தான் சமாளிக்க முடியும், நம்ம 4 பேரும் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு அவன் கையால் சாகிறத விட நம்ம கையால் அவன் செத்து தான் இருக்கட்டும், பரவாயில்ல, நானே ஜெயிலுக்கு போய்க்கிறேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கதவு தட்டுற சத்தம் கேட்குது. யாருன்னு போய் பாருடா அப்படின்னு செந்தில் வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க. போய் பார்த்தா மாப்பிள்ளை வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் எப்படி இங்கே வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏற்கனவே அரசியை பார்க்க வந்திருந்தாரு, அரசி வந்து குமாரை பற்றி எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க, சொல்லாமல் இருக்க முடியல, குற்ற உணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு வாய்ஸ் நோட் பண்ணியிருந்தாங்க, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ என்ன நினைக்கிற, என்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம்னாலும் விருப்பம் இல்லாட்டினாலும் நீ யோசிச்சுட்டு எனக்கு முடிவு சொல்லிருன்னு அப்படி வாய்ஸ் நோட் பண்ணியிருந்தாரு. ஆனால் இவ எதுவுமே ரிப்ளை பண்ணலை. அவர் ஃபோன் பண்ணும்போது பேசுறதுக்காக தான் இவ உள்ளே வந்தா. அந்த நேரத்தில் தான் குமார் கிட்ட சிக்கிக்கிட்டா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வந்து அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்காங்க மீனா. அடி பாவிங்களா, இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு கோமதி அழுகுறாங்க. இப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கோமதி தூக்கி சோஃபாவில் உட்கார வச்சுட்டு அந்த டேபிள் எல்லாம் சரி பண்ணிட்டு குமாரோட பாடியை உள்ளே மறைச்சி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா போய் கதவு திறக்கிறாங்களே. நீங்கள் மச்சான் எப்படி வந்தீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் இல்லை நாங்கள் இப்போ தான் வந்தோம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ கிளம்ப போகிறீங்களா, நான் ராஜிக்கிட்ட அரசிக்கிட்ட பேசுறதுக்காக வந்தேன். சரி ஓகே கிளம்பலாம், எல்லாரும் ஒன்றாவே கிளம்பலாம் அப்படின்ற மாதிரியும், இந்த ஒரு கார் இருக்குது, நீங்கள் ஒரு காரில் வந்திருக்கீங்கல்ல, ஒரே கார் ரெண்டு பேரும், அதாவது ரெண்டு காரில் மிக்ஸ் பண்ணி ஷேர் பண்ணி போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உடனே நம்ம ராஜி அழுகுறாங்க. நீங்கள் ஏன் சிஸ்டர் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா முகமும் வாடி இருக்கு, எல்லாருமே ஒரு மாதிரி இருக்காங்க.
அத்தை ஏன் எந்திரிக்க முடியலையா அவங்களால, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு, இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஏன் எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டீங்களா, ஏதாவது பிரச்சனையா இங்கே, வேற எதுவும் இல்லைல்ல, ஏதாவது சீரியஸா, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சதீஷ் கேட்குறாங்க. ஐயோ ஐயோ ஐயோன்னு சொல்லி கோமதி தலையை தலையை அடிச்சுக்கிறாங்க. அவ்வளோதான் முடிஞ்சு, மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு மீனா ஒரு பக்கம், கதிர் ஒரு பக்கம், செந்தில் ஒரு பக்கம் அப்படியே மனசு விட்டுட்டாங்க. இதுக்கு மேலே நம்ம மறைச்சு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் உள்ளே வந்த உடனே எதுக்கு கதவை லாக் பண்ணீங்க, என்னதான் நடந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சம்திங் ராங், எனக்கு ஏதோ இங்கே பிரச்சனைன்னு தோணுது, ஆனால் என்னன்னு வந்து சொல்ல மாட்டீங்க, எல்லாரும் ஓகே தானே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வேறு வழி இல்லை, நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அப்போ அவன் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. உள்ள அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அங்கேயுமே ரத்த வெள்ளம். இங்கே ரத்தம் இருந்த இடத்துல வேற ஒரு சின்னதாக ஒரு மேட் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அங்கேருந்து அப்படியே வழிஞ்சு வெளியே வருது. அதெல்லாம் பார்த்துட்டு அவ்வளோதானா, இறந்துட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. நீங்கள் ஏன் அவசரப்பட்டு கையை வச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. வேற என்னதான் பண்ண முடியும், கட்டாய தாலி கட்டி அவளை அவனோட பொண்டாட்டி ஆக்கிக்கிட்டு எங்கள் எல்லாரையும் பழி வாங்கணுங்கிறது தான் அவனோட எய்மாக இருந்துச்சு. அரசிக்கு பிடிச்சாலாச்சும் பரவாயில்ல, அவளுக்கும் பிடிக்கல அப்படின்னும் போது தடுத்து தான் ஆகணும், தடுக்கிறதுக்கு வேற வழி இல்லாமல் தான் இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு ராஜியுமே சொல்கிறாங்க. இப்போ என்னதான் பண்ண போகிறோம் நம்ம எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் தான் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தா நீங்களும் இங்கே எதுக்கு வந்தீங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சேச்சே, என்னதான் வந்து அரசி நான் கல்யாணம் பண்ணலை அப்படின்னாலும் அவள் தான் என்னோட மனைவி, எப்படி பார்த்தாலும் என்னைக்கா இருந்தாலும் அவளை தானே நான் கல்யாணம் பண்ண போகிறேன், இது என் குடும்பம் தானே அப்படின்னு சதீஷ் சொல்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அரசிக்கு சதீஷை நினைக்கும் போது. அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காந்துட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு. பேசாமல் போலீஸ்க்கு போயிடுவோம் அப்படின்னு சதீஷ் சொல்கிறாரு. போலீஸ்க்கு போனால் தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. நீங்கள் எப்படி பார்த்துக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனவங்க, உங்களுக்காக சில பொறுப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் இங்கே அத்தை பொம்பளைங்க எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, பேசாமல் நான் தான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி நான் ஜெயிலுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு சதீஷ். என்ன சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், யார் பண்ணாங்களோ அவங்க தான் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு ராஜி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள் சிஸ்டர், என்ன இருந்தாலும் எப்படியுமே நம்ம அரசியோட மனசை மாற்றிக்கிறதுக்கு அவளோட படிப்பு முடியறதுக்கு இன்னும் 2-3 வருஷம் ஆகும்ல, இது தற்காப்பு கொலை அப்படிங்கிற மாதிரி தான் போகும், இந்த மாதிரி வேற வழி இல்லாமல் தான் அடித்தோம், அதில் உயிர் போயிருச்சுங்கிற மாதிரி சொன்னால் தண்டனை கம்மியாக தான் கிடைக்கும். நாமளாக போலீஸுக்கு போயிட்டோம்னா நிஜமாவே தண்டனை கம்மியாக தான் கிடைக்கும். அதனால எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சதீஷ் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. கதிர், செந்தில், ராஜி, மீனா, கோமதி, அரசின் எல்லாருமே ரொம்ப குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணுறாங்க. சதீஷ் வந்து இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாரே அப்படிங்கிற மாதிரி. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.